Hi friends, welcome to all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பாரம்பரியமான எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டிஷ்ஷு தாங்க, உளுத்தம் லட்டு. இதை நீங்கள் வீட்டில் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு ஐயோ இந்த டிஷ்ஷை நம்ம செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சே மறந்துடுச்சேன்னு சொல்லி நிறைய பேர் இருப்பீங்களே, அவங்களுக்காக தாங்க இது ஒரு சின்ன ரீகேப். அதுக்கு நான் அரை கப் கருப்பு உளுந்தும் அரை கப் வெள்ளை உளுந்தும் எடுத்து பொன்வரவலாக வறுத்துக்கிறேன். இதை நீங்கள் ஒரே கருப்பு உளுந்துலையும் பண்ணலாம், இல்லை வெள்ளை உளுந்தில் மட்டுமா பண்ணலாம். எதில் பண்ணாலும் உங்களுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், பக்காவாக இருக்கும். நீங்கள் இது மிதமான தீயில வச்சு பொண்ணு வரவலாக வறுத்து எடுத்துக்கோங்க. எக்காரத்துக்கொண்டும் கறியை விட்டுறாதீங்க. செவந்து வரணும். இந்த மாதிரி வாசனை நல்லா கம கம கமன்னு வரும், அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட ஒரு மூணு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா கோலமாக இருக்கும் பார்த்தீங்களா, கொர கொர கொரன்னு ரவை பதத்து ரவை பதத்தோட இன்னும் கொஞ்சம் அந்த மாதிரி கம்மியாக அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கப்பு உளுந்து அளவு இருக்கும், அதுக்கு நான் முக்கால் கப் அளவு வெல்லத்தை போட்டிருக்கேன், நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் சாரி. அந்த நாட்டு சக்கரை சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு திருப்பி எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் ஒரு சின்ன கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டு பொன் வறுவலாக வறுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப ரொம்பவே க்ரன்ச்சியாக நல்லா இருக்குங்க. அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே நம்ம இந்த உளு லட்டை பிடிக்க போகிறோம். ஸோ நெய்யை ஒரு அரை கப் அளவு நெய்யை சூடாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சூடாக இருக்கும் போதே லட்டு பிடிச்சிருங்க. ஆறிடுச்சுன்னா பிடிக்கிறதுக்கு கஷ்டம். ஸோ சூடாக இருக்கும் போதே நீங்கள் பிடிச்சிங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டான ஒரு உளுத்தம் லட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடும். மறந்த டிஷ்ஷை நான் ஞாபகப்படுத்தினேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் எல்லாருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.